மாலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வித்தியாசமான ஒரு அம்சத்தோடு உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப பெருமைப்படுறேன். அதில் என்னன்னு கேட்டிங்களா, ஒரு சின்ன கதை தான். அதாவது விதியை யாராலையும் மாற்ற முடியாது, அல்லது விதிப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒரு சின்ன குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு மணி அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார், வாழ்ந்துட்டு இருந்தார். டெய்லி வேலைக்கு போகிற வருவார், வேலைக்கு போகிற வருவார். ஒரு நாளைக்கு வேலை செஞ்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுத்திருக்காரு. படுத்திருக்கிற சமயத்தை தூங்கிட்டு இருக்கிற போது, யார் யாரி இந்த நேரத்தில் கதவை அடிக்கிறது அப்படின்னு மணி கேட்டார். வெளியிலேருந்து, நான் தான் யம தர்மராஜா வந்திருக்கேன், கதவை துற அப்படின்னு ஒரு குரல் வந்தது. என்ன அடி யம தர்மராஜாவே அப்படின்னு மணி கேட்டான். ஆமாம், நான் தான் வந்திருக்கேன், சீக்கிரம் கதவை துற அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இருங்க வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி போய் கதவை திறக்கிறாரு. திறந்து பார்த்தா பயங்கரமான உருவத்தோடு நிற்கிறாரு யம தர்மராஜா. வேங்கே வேங்கே அப்படின்னு வரவேற்கிறாரு இந்த மணி. உள்ளே வந்து உட்கார்றாரு. இங்கே பாருங்கள், 50 பேர் கூட லிஸ்ட்டு என்கிட்ட இருக்குது. முதல் ஆள் நீங்கள் தான், உங்களை தான் உயிரெடுக்க வந்திருக்கேன், சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு என்னோட கிளம்பி வாங்க அப்படின்னு யமதர்மராஜா சொல்கிறாரு. அப்படியா சமாச்சாரம், இருங்க நான் சூப்பராக காஃபி போடுவேன், அந்த காஃபியை குடிச்சிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் போகலாமே அப்படின்னு மணி சொல்கிறாரு. இதுவும் நல்லா இருக்கே, நானும் ரொம்ப டயர்டாக இருக்கேன், ரொம்ப களைச்சி போய் வந்திருக்கேன், சரி காஃபியை கொடுங்க, குடிச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்புவோம் அப்படின்னு யமதர்மராஜா சொல்கிறாரு. உடனே இருங்க இருங்க வழி அப்படின்னு சொல்லிட்டு மணி என்ன பண்ணுறாரு, 2 கப் காஃபி தயார் பண்ணுறாரு. காஃபி தயார் பண்ணுற போது மனசுக்குள்ளே ஒரு யோசனை வருது, எப்படியாவது ஒரு கொஞ்ச நேரத்தை தள்ளி போடலாமே, நம்ம சாக போகிறத தள்ளி போடலாமே சொல்லிட்டு இவரை எப்படியாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு காஃபியில் இவர் குடிக்கிற காஃபியில் நல்ல காஃபியும், அவருக்கு யமதர்மராஜா கொடுக்குற காஃபியில் மயக்கம் மருந்து கொடுத்துட்டு தயார் பண்ணுறாரு. தயார் பண்ணிவிட்டு, இந்தாங்க யமதர்மராஜா உங்கள் காஃபி இந்தாங்க, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. யமதர்மராஜாவும் அது குடிக்கிறாரு. குடித்து கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு. அப்பாடா, நம்ம காரியம் வெற்றி அடைஞ்சிச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுகிட்டே இருக்கார். அதுக்குள்ளே இன்னொரு ஐடியாவும் தோணுது அவருக்கு. மயங்கி விழுந்துட்டுருக்கார் அவர், இன்னும் கண்ணு முழிக்கல. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. அப்போது இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கிறத விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நாள் இருந்தால் என்னாகும் அப்படின்னு தனக்கு நானே பேசிகிட்டு இருக்காரு. உடனே யம தர்மராஜா கையில் உள்ள லிஸ்ட் எடுத்து இருக்கிறாரு. முதல் பேரை பார்த்தா மணின்னு இருக்குது.
முதல் பேராக தானே இருக்குது, அதை அடிச்சுட்டு கடைசியில் எழுதினா என்ன பண்ணுறது? கடைசியில் எழுதினா நம்ம பேர் கடைசியில் வரும், அப்போ இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு மனசில் தோணுது. உடனே லிஸ்ட்டை எடுத்து முதல் பேர் இருக்க மணி பேரை அடிச்சிட்டாரு. அடித்து கடைசியில் உள்ள பேரில் இவர் பேரை எழுதிட்டு கடைசி பேரை முதல் பேராக வச்சுட்டாரு. கொஞ்ச நேரத்தில் யமதர்மராஜா கண்ணை முழிச்சிட்டாரு. போலாமே அப்படிங்கிறாரு. ஏன் போலாமே அப்படின்னு மணி சொல்கிறாரு. அப்புறமா சொல்கிறாரு, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்கீங்க, நான் யமதர் வந்திருக்கிறது யமதர்மராஜா அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் வந்து நல்லபடியாக உபசரித்து காஃபிலாம் போட்டு கொடுத்தீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு நல்லது செய்யலான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்னடி என்ன செய்ய போறீங்க அப்படின்னு மணி கேட்குறாரு. உடனே இவ்வளோ நல்லா கஷ்டப்பட்டு எனக்கு நான் களைப்பாக இருக்கிற போது காஃபிலாம் போட்டு கொடுத்தீங்க, அருமையான காஃபி, அதில் காஃபியில் நானே மயங்கிட்டேன், அதனால் உங்கள் பேரை கடைசியில் எடுத்துக்கிறேன், கடைசியில் எவன் இருக்கானோ அவனை நான் முதல்ல எடுத்துக்கிறேன், அப்போ இன்னொரு 50 பேரை கழித்து உங்களை கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயையோ என் பேரே கடைசியில் எழுதி வச்சுட்டேனே அப்படின்னு மனசு வருத்தப்படுறாரு. அதனால் விதிப்படி தான் எல்லாம் நடக்கும், விதியை மாற்ற யாராலும் முடியாது. இப்போ பாருங்கள், முதல் பேரை அடித்து கடைசியில் எழுதினார். இப்போ யமதர்மராஜா என்ன சொல்கிறாரு, கடைசியிலேருந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் பேரை தான் முதல்ல வந்து நிற்கிது. அதனால் விதியை மாற்ற யாராலும் முடியாது, விதிப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன கதை. இது கற்பனை தான், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.